Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. 25/12/25 நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் தங்கமே, தங்கமே, கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்கிக் கொண்டே இருக்கிறாய். இதுவும் கடந்து போகும் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தங்கமே. நீ தேர்ந்தெடுக்கும் பாதைதான் உன் எதிர்காலத்தை நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் நீ தேர்ந்தெடுக்கும் முன் யோசிச்சு விடு, நன்கு யோசித்து விடு. பின் தயங்கிக் கொண்டு நிற்கக்கூடாது. நிறைவேறாத ஆசைகள் நிச்சயம் எல்லோருக்குமே உண்டு. அதில் மட்டும் தாராளம் காட்டுவதுதான் வாழ்க்கையின் ரகசியம். நீ நினைத்தது நடக்கப் போகிறது. 25/12/25 நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை வைத்தால் அனைத்தையும் உனக்கு செய்து தருவேன். நான் சொல்வதை நம்பணும் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் கட்டுக்குள் உள்ளவைதான். நான் தீர்மானித்துதான் உனக்கானதை செய்ய வைக்கிறேன். நீ நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. திரும்பவும் சொல்கிறேன், எதுவும் நிரந்தரமில்லை, எதுவும் கடந்து போகும். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. யாரிடமும் பணிந்து போக தெரிந்து கொள், தப்பில்லை. உறவுகளை மட்டும் வெறுத்து விடாதே. ஒரு நாள் நிச்சயம் உனக்கென்று விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும் 25/12/25. நீ இப்போது பார்ப்பது அனைத்து மாயை. உன்னை சுற்றி அறிமுகமாகும் அனைத்து மாயை. எதுவுமே நிரந்தரம் இல்லை. விட்டு சென்றவர்கள் நீ தேடி போக தயாராக இரு, தப்பில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எது வேண்டுமானாலும் செய்யலாம், தப்பில்லை. உனக்கும் சாய்க்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடுமே. உனக்கு குருவாக இந்த சாய் இருப்பது கூட அர்த்தம் இல்லாமல் போய்விடும். நான் சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. உன்னை ஒரு சில விஷயத்திலிருந்து விடுவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கோபதாங்கம் தாபங்களை விட்டுவிட்டு நல்ல முறையில் என் சொல் கேட்டு நடந்து கொள். நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன். உன் மனதில் உள்ள குமுறல் எனக்கு தெரியும். அதுதான் இப்போது உன் வாழ்க்கையில் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படக்கூடாது, நான் இருக்கிறேன் என்று உன்னை எத்தனை முறை சொல்கிறேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை, யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை, யாருக்குத்தான் பிரச்சனைகள் இல்லை.
நீ விரும்பியவை அனைத்தும் தள்ளிப்போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது என்றால் கர்ம பலன்களின் ஆதிக்க சூழ்நிலைகளால் தான். புரிஞ்சுக்கோ. உன் குணங்களை எனக்கு தட்சணையாக கொடுக்கிறாய். யார் எனக்கு கொடுக்கிறார்களோ அவர்களை விட்டு அனைத்து துன்பங்களும் போய்விடும். எந்த குணம்? தேவையில்லாத குரோதம், கெட்ட குணங்களை தட்சணையாக என்னிட்ட கொடுத்துட்டால் உன்னை விட்டு அனைத்து துன்பங்களும் போய்விடும். வேண்டாம் கோபம், விரக்தி, குரோதம், வன்மம், துரோகம், இப்படிப்பட்ட கெட்ட குணங்கள் எல்லாம் யார் இந்த சாயிடம் கொடுத்து விடுகிறார்களோ அவர்களை விட்டு அனைத்து துன்பங்களும் போய்விடும், போய்விடச் செய்வேன். உன்னையும் மீறி ஏதோ ஒன்று உன்னை ஏதாவது ஒன்றில் தள்ளி விடுகிறது. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய் என்று சொன்னேன். ஏதோ உன்னுடைய பிரார்த்தனை 25/12/25 நிச்சயமாக செய்து காண்கிறேன். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உன் சாய் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன், உன்மேல் அக்கறையோடு தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நடக்கச் செய்யப் போகிறேன். 25/12/25 ஆச்சரியங்களையும் நடக்கச் செய்யப் போகிறேன். 25/12/25 காத்திரு. அருமையான நாள், அற்புதமான நாள். ஆனால் இப்போது மனதில் பலம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையான உன்னிடத்தில் எத்தனை சொல்கிறேன், எத்தனை விதத்தில், எத்தனை முறை எப்படி எப்படி அறிவுரையெல்லாம் சொல்கிறேன், ஆறுதல் சொல்கிறேன். நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நீ வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை விட்டு அகல வேண்டியது அகலப் போகிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அது 25/12/25. தங்கமே, நீ ஒரு செயலை திட்டமிட்டு செய். அதற்கான காலக்கெடுவை வச்சுக்கோ, தேவையான ஆதாரத்தை வச்சுக்கோ, திட்டமிடு. சரியாக திட்டமிட்டு நேர்மையான செயல்களால் ஒரு செயலை வெற்றிகரமாக நீ அதுவும் குறித்த காலத்துக்குள் செய்து முடிக்கணும். எந்த வேலையும் குறித்த காலத்தில் செய்யாமல் காலதாமதமாக சென்றால் வேறு மாறி போய்விடும். தங்கமே, நான் சொல்வது புரிகிறது தானே?
பொறுப்போடு இருந்து கொள்ளணும். பொறுப்பில் உள்ளவர்கள் காலம் தவறாமல் இருக்க பழகிக் கொள்ளணும். சிக்கல் இந்த இடத்திலிருந்தே தொடங்குவதால் இதை சரி செய்து விட்டாலே எல்லா வேலைகளும் சிறப்பாக நடைபெறும். அதனால் எதையும் காலம் தாழ்த்தாதே. காலம் தவறாமைக்கு மற்றொரு முக்கிய எதிரி தள்ளி வைக்குதல். இந்த நேரத்தில் இதை செய்யக்கூடாது என்று ஒத்தி போடக்கூடாது, தள்ளி போடக்கூடாது, தவிர்க்கக்கூடாது. ஆக எந்த ஒரு செயலையுமே நீ தள்ளி வைத்தால் நிச்சயமாக அது காலதாமதத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். தங்கமே, நான் சொல்வது புரிகிறதா? என்ன சொல்கிறேன் என்று தெரிகிறதா? எதையும் பிறகு செய்யலாம் என்று தள்ளி போடாதே. செயல்படுவதற்கு பொருத்தமான நேரம் இதோ இந்த வினாடிதான்னு நினைச்சிட்டு செய். சுறுசுறுப்பு என்கிற மருந்து தான் தாமதம் என்ற வியாதியை வரவிடாமல் தடுக்கும் தடுப்பூசி. நோய்க்கு மருந்து உண்பதை காட்டிலும் தடுப்பூசி போடுவதுதான் அறிவாற்றல் அல்லவா? இந்த சாயி சொல்வதை கேட்கணும். கேட்பாய் என்று எனக்கு தெரியும். நீ எப்போதும் நீயாகவே இரு. உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வருவாய். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாகத்தான் இருக்கும். கவலையே படாதே. நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு துணையாக சாய் இருக்கிறேன். கவலைப்படாதே. விட்டு கொடுத்து போவதில் மனநிறைவு கிடைக்கப் போகிறது. அதை நீ கண்டிப்பாக உணரப்போகிறாய். ஏன் நான் இப்படி இருக்கிறேன் என்று என்னிடம் வேண்டுகிறாய். நிச்சயம் உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. இதில் உன் தவறு இல்லை. தேவையில்லாமல் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை நினைத்து அசை போட்டு கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிட்டு நான் சொல்வதை கேட்டுக்கோ, ஆறுதலாக இருக்கும். அதுதான் உனக்கு நல்லதும் கூட. என் அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக 25/12/25 அனைத்தையும் நிறைவேற்றி காண்பிக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.